ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் இயற்கையாகவே நீதிமான்கள், சமநிலையின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், நேர்மையானவர்கள் மற்றும் இன்ப துன்பத்தை சமநோக்கு பார்வையோடு அணுகக்கூடியவர்கள். உங்களின் ராசி அதிபதியான சுக்கிர பகவானால் உங்கள் பேச்சில் வக்கிரத்தன்மையும் பேச்சாற்றலும் நிறைந்திருக்கும். எதிரிகளை கூட உங்கள் பேச்சால் வெல்லும் திறமை கொண்டவர்கள் நீங்கள். உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். ஓம் கம் துர்கா தேவியை போற்றி என்ற மந்திரத்தை உச்சரித்து அன்னையின் அருளால் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுங்கள். கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கும் இவர் நவம்பர் 11ஆம் தேதிக்கு வக்ரகதி அடையப் போகிறார். சில ராசிகளுக்கு உச்ச குரு வக்ரம் அடைவது நல்ல பலனை தரும். நவம்பர் 28ஆம் தேதி வரை வக்ர நிவர்த்தி அடையப் போகிறார். 28ஆம் தேதிக்கு வரைக்கும் ஆரோக்கியம், குடும்பம் போன்றவற்றில் முன்னேற்றம் இருக்கும். சூரியன் நீச்சமடைந்தாலும் இந்த மாதம் கிரக அமைப்பால் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து உங்களுக்கு லட்சுமி நாராயண யோகத்தை வாரி வழங்கப் போகிறார்கள். சூரியன் நவம்பர் 16க்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை தரும். நீங்கள் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய ராசி என்பதால் இந்த மாத கிரக அமைப்பால் சிறப்பான பலன்களை பெறப்போகிறீர்கள். கடின உழைப்பு போட்டு இதுவரை செய்ய முடியாத விஷயத்தை கூட ரொம்பவும் சுலபமாக செய்யக்கூடிய அமைப்பு உருவாகி இருக்கு. தொழில் விரிவாக்கத்திற்கான ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்பாக யோசித்து செய்தால் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு முழு கவனத்துடன் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டால் உழைப்புக்கு உண்டான ஆதாயம் கட்டாயம் கிடைக்கும். உங்களின் தந்தை மூலமாக சொத்துக்கள் வியாபாரம் மூலமாக நல்ல ஒரு யோகம் வரும். புதன் சுக்கிரன் சேரும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். எதிர்காலத்திற்கான சேமிப்பை இப்பொழுது உருவாக்க முடியும். சேமிப்பதற்கான வாய்ப்பும் வரும். பயணங்களால் அனுகூலம் வரும், மகிழ்ச்சி ஏற்படும். இந்த மாதம் முழுவதும் பெருமாளுடைய அருளால் லட்சுமி நாராயண யோகம் கிடைப்பதால் நன்மைகள் அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மனதில் இருந்த மன அழுத்தம் நீங்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். குழந்தைகளோடு தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறீர்கள். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: கோபத்தை தவிர்ப்பதும் குடும்பத்தில் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பதும் நல்லது. மூன்றாம் நபரின் ஆலோசனைகளில் முழுமையாக கவனம் செலுத்தாதீர்கள். யாரையும் நம்பி பண விஷயத்தில் பணத்தை கொடுக்க வேண்டாம். பேராசைக்கு இடம் கொடுக்காமல் கவன சிதறல்கள் இல்லாமல் செயல்பட்டால் நல்ல பலன்களை பெறலாம். வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் 28 தேதிக்கு பிறகு கொஞ்சம் மெதுவாக ஆரம்பித்தாலும் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு உருவாகியுள்ளது. செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்: தெய்வ அனுகூலம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆலயம் சென்று நரசிம்மரையும் லட்சுமி நாராயணனையும் வழிபட்டு வருவதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். வரக்கூடிய பலன்களை இரட்டிப்பாக்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த யோகமான மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு உயர்வும் முன்னேற்றமும் பெற முடியும். உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான பலன்கள் கிடைக்க வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.